Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார், இருபத்தி மூணு நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்கலை வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அதில் நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீனராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், ஒன்றுக்கு இரண்டாக இருக்கிறது, அது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பயிற்சி தான் நம்ம பண்ண சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற எட்டு கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரனோட சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவோடு இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமையை உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அபியம் அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந் வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட நடக்க உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். Nine seven nine one zero five two zero six two இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் பன்னெண்டு ராசிக்கு நான் பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும் சொல்லி, மீனராசிக்காரங்க பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் சுக்கிரன் பயிற்சியாக இருக்கார், கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கார். அவரும் உங்கள் ராசியை பார்க்குறார், ஒன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்போது ஏழாம் இடத்தில் கேதுவுடன் சேர்ந்த சுக்கிரனை ராகு பார்வையிடுகிறார். கேதுவும் சுக்கிரனும் ராகுவை பார்வையிடுகிறார்கள். அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் இப்போ சொல்லிட்டு வரோம். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் அவப்பேர் ஏற்படும். சந்தேகப்படுவாங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது. மனைவி வந்து கணவன் மேலே சந்தேகப்படுவாங்க. ஒன்றுமே நீங்கள் நல்லதான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் சந்தேகமான குணம் வந்துடும். அதே மாதிரி கணவன் வந்து மனைவி சந்தேகப்படுவாங்க. அந்த போக்கை கண்டிப்பாக மாற்றணும். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. ரொம்ப கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அந்த பழமொழி தான் இப்போ நீங்கள் கவனமாக கொண்டு வரணும். இல்லைனா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரும், பிரியக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. யாராவது ஏதோ சொன்னாங்கன்னா அதை கேட்கக்கூடாது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இதே தான் நம்ம உங்களுடைய பங்குதாரர்களுக்கும் ஏற்படும். அவங்க நல்லதாக பண்ணியிருப்பாங்க, ஆனால் யாராவது களை மூட்டி உங்களை அவங்க கெடுதல் பண்ணுறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இப்போல்லாம் கண்டுபிடிக்கிறது நிறைய வழிமுறைகள் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்கலாம். இறை வழிபாடு அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்கள் ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து ஆசாபாசங்கள் அதிகமாக இருக்கும், எண்ணங்கள் நிறைய இருக்கும். நல்ல வழியில் இருக்கணும்னு நினச்சிட்டு இந்த காலகட்டத்தில் கெட்ட வழியில் போகணும்னு விரும்புவீங்க. அதெல்லாம் தவிர்த்துடணும். கெட்ட பழக்கங்களும் தவிர்க்கணும். அது ப அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் நட்பை வந்து கட் பண்ணி விட்டுடணும், போகக்கூடாது. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் ராசிபதி குருவுக்கும் சுக்கிரனும் மிக ஆகாது. அப்போது இரண்டுக்கும் ஏடாகுடமான்னு சொல்லுவாங்களே, ஏடாகுடமாக ஏதாவது பண்ணுவார் சுக்கிரன். அதனால் அதை நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். இது இல்லாமல் மைனஸே சொல்லிட்டு வர்றது கூட கூட கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் ப்ளஸ்ன்னு சொல்லும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் எதிர்பாராத வாய்ப்புகள் கண்டிப்பாக சேரும். ஒரு பெரிய மனிதரோட தொடர்பு ஏற்பட்டு அது மூலிமா நல்லா நடக்க போகுது. அது இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் வந்து எப்பவுமே ஒரு பெரிய சிந்தனையோடு இருக்கணும், தியானமாக இருக்கணும். நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு வரணும். அது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். ஆன்மீகவாதிகள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், ஏழ்மையாக இருக்கிற உண்மையான சாமியார்கள், இவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். பரிகாரங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வரலாம். உண்ண உணவு, உடுக்க உடை, அது இல்லாமல் அவங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்கள் இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்கலாம். குடை, செருப்பு, போர்வை, இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் புண்ணியங்கள் ஏற்பட்டு பாவங்கள் குறைந்து கெடுபலன் குறைந்து நற்பலன் ஏற்படும். இது மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. எளிய பரிகாரங்கள் செய்யலாம். நீங்களும் இறை வழிபாடு அவ்வளோ செய்ய மாட்டீங்க, இருந்தாலும் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இப்போ உள்ள காலகட்டம் கண்டிப்பாக சொ செஞ்சணும்னு சொல்லிட்டுருக்கேன். பெண்கள் மூலிமா உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும் போது அந்த பெண்கள் மூலிமா நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உயர்ந்த குறிக்கோளில் இருந்து நல்ல சிந்தனையோடு இருந்து ஒரே சிந்தனையாக இருந்து நம்ம நல்லதான் பண்ணுறோம், எப்படி பாசிட்டிவாக நம்ம நினைக்கிறோம் இல்லையா, பிரபஞ்ச சக்திக்கிட்ட எப்படி நம்ம பாசிட்டிவாக கேட்குறோம், அது மாதிரி பாசிட்டிவாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கெட்ட விஷயங்கள் கெட்ட எண்ணங்கள் மறைந்து நல்ல விஷயங்கள் நல்ல எண்ணங்கள் தான் மனசில் வந்து தோன்றி அதுதான் வாழ்க்கைக்கும் நடைமுறைக்கு வந்து சேரப்போகுது. இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றமாக தான் இருக்க போகுது. நீங்கள் நான் சொன்ன இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை கடந்து வந்துடலாம். நீங்கள் கடைசியாக செய்யக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ஆலயத்துக்கு சென்றாலும் அங்கே வந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ நீர்னா இப்போ அபிஷேகத்துக்கு தேவையான நீர்கள் அதை வர வச்சு கொடுக்கலாம். விநியோக தானம் தர்மம் பண்ணும்போது அந்த மோர், நீர் மோர், குடிக்க தண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி பால் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் தொடர்ந்து அந்த நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தால், கோவிலுக்கு தேவையானங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அது இல்லாமல் வந்து குரு கடாட்சம் உங்களுக்கு இருக்கிறனால அந்த குரு வழிபாடு வரணும். குருவை கண் கண்டிப்பாக கைப்பற்றிக்கணும். அவருடைய ஆலோசனைப்படி நடக்கணும். இறை சிந்தனையோடு இருக்கணும். குரு வழிபாடு மிக உயர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அது இல்லாமல் குருவுக்கு குருவான அந்த முருகன் எம்பெருமான் தகப்பன் சாமின்னு சொல்லக்கூடிய அந்த சுவாமிநாத சுவாமி, அப்படி தான் தகப்பனுக்கே சிவனுக்கே அவர் உபதேசித்தவர். அந்த குருவை நீங்கள் வணங்கி வரலாம். அப்போது எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும். நீர் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கண்டிப்பாக கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக யோசனை பண்ணி அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல், உங்களுக்கு சமயோச புத்தி அதிகமாக வரும்ன்றது ஏற்கனவே உண்மையான விஷயம். அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி இந்த சுக்கிர பயிற்சி பலனை நல்லபடியாக கலந்து வரணும்னு சொல்லி வாழ்த்தி, எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.